இன்று நேற்று மற்றும் அன்று நெடுக்காலம் முன்பே இந்த நட்பு ரொம்ப கெத்தாக கொலைச்சி இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நட்புக்காக என கர்ணன், துரியோதனன், கண்ணன், குசேலன் என்றெல்லாம் நட்புக்கான கிளை கதைகள் தோன்றியிருக்க இயலாது. உடுக்கை இழந்தவன் கைபோல இடுக்கண்களையும் நட்பை வள்ளுவன் பாடியிருக்க இயலாது. வள்ளுவப் பெருந்தகைக்கு ஒரு திக் ஃப்ரெண்ட் நிச்சயம் இருந்திருக்க வேண்டும். நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன் என்று இசை ஞானியும் don't worry Mustafa என்று ஏ ஆர் ரகுமானும், மீசைக்கார நண்பா உனக்கு ரோசம் அதைவிட பாசம் அதிகமடா என்று தேனிசை தென்றலும் இசைத்திருக்க முடியாது. நட்பின் பெருமை பேசும் நண்பர்கள் நண்பன் ஃப்ரெண்ட்ஸ் தளபதி நட்புக்காக சென்னை இருபத்தி எட்டு நட்பே துணை நண்பேண்டா என்றெல்லாம் பல சினிமாக்கள் காலத்துடன் தோன்றிக்கொண்டே இருத்தல் இயலாது. காதலது உள்ளத்தின் தேடல் எனில் நட்பு அது உயிரின் தேடல் என்பேன். ஒரு தடவை காதலும் நட்பும் சண்டை பிடித்து கொண்டனவாம். காதலுக்கு ரொம்ப கோபம் நட்பின் மீது. காதல் சொல்லியது நட்பிடம், நான் பிரேக்கப் ஆக்கி காணாமல் போக வைக்க முயற்சிக்கும் உயிர்களை தடுத்து நிறுத்துவது நீதானே என்று. ஆதலினால் அன்றோ காதல் நட்பு இரண்டிலும் உயர்ந்தது எதுவெனக் கேட்டால் நட்பு என உரைப்பேன் கேளீர். காதலிற்கு சில தேவைகள் உண்டன்றோ, நட்பின் தேவை நட்பொன்று தானே, நட்பன்றி வேறென்ன? நட்பு அது நீர் கலக்காத பால் போல் தூய்மையானது, ஆனால் சோடா கலக்காத விஸ்கி போல் ஸ்ட்ராங் ஆனது என்று எங்கள் மொழியில் சொல்லலாம். பரந்த வாழ்க்கை கடலில் படிப்பு, உழைப்பு, வாழ்க்கை என்ற நீண்ட பயணத்தில் அவ்வப்போது மனதை குளிர்விக்கும் சில சந்தோஷங்கள் கடற்பனி காற்றாகவும் துளிக்கும் மென் தூறலாகவும் அவைதான் காதல் கல்யாணம். குழந்தைகள் அதன் உறவுகளாக அவ்வப்போது சில சாதனைகள் எம் தூண்டிலின் மீன்களாய், வாழ்க்கையின் வெற்றிகளாய், பைசல் பிடிக்கும் மீன்களைப் போல் சிறிதுமாய் சில சமயம் பெரிதுமாய். ஆனாலும் நம் கூடவே எப்போதும் வரும் காற்றின் மிதவையொன்று உள்ளதுவோ அது நம் நட்பு.
அது நாம் மறந்திருக்கும் பொழுதிலும் கூட நம்மை மறவாது கூடவே பயணிக்கிறது. அவசர காலத்தின் ஒன் ஒன் நைன் அதுவே தோள் கொடுக்கும் தோழமை. நான்கு சக்கர வாகன பயணத்தில் அலட்டிக் கொள்ளாது கூட வருமே ஸ்டெப்னி வீல், அதுவேதான் உயிர் நட்பு. நட்புக்குத்தான் எத்தனை பதங்கள் நேற்றையில். சகா, சகபாடி, தோழன், நண்பன், இன்றையில் மச்சான், மாம்சு, ஃப்ரெண்டு, லூசு, அலப்பறை, டே. பூமி இருக்கும் மட்டும் வாழும் மனிதருக்கு நட்பு என்கின்ற மழை இவ்வுலகில் ஓயாமல் பெய்யட்டும். அதில் துளிர்க்கும் கிளை பரப்பும் மனித இனம் பல்கிப் பெருகட்டும். நட்பே உலகெங்கும் வேதம் ஆகட்டும். நட்பென்ற மதமே உலகை ஆளட்டும். நட்பை மதிப்போம், நண்பர்களை கொண்டாடுவோம், நண்பர்களுடன் எப்போதும் இணைந்திருப்போம். எங்கள் கைகளுடன் சேர்த்து இதயத்தையும் குலுக்கிக் கொள்வோம். எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.